திருத்தணி முருகன் கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக போற்றப்படும் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி மலைக்கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான கார்த்திகை மாத தீப திருவிழாவை முன்னிட்டு மாலை முருகன் மலைக்கோவிலில் உள்ள மூலவர் முருகப்பெருமான், உற்சவர் விநாயகர், வள்ளி தெய்வானை, ஏகாம்பர ஈஸ்வரர், உற்சவர் ஆறுமுகர் ஆகிய சன்னதிகள் மற்றும் கொடிமரம் ஆகிய இடங்களில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இந்த பரணி தீபம் ஏற்றுவதற்காக பல்வேறு பக்தர்கள் நெய், தீப எண்ணெய், திரி உள்ளிட்ட பூஜை பொருட்களை கோவிலில் காணிக்கையாக வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் கோவில் சார்பில் தலைமை குருக்கள் மற்றும் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் பாட பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருத்தணி நகரத்தில் அனைத்து வீடுகள், கடைகள் மற்றும் கோவில்களில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வள்ளி தெய்வானை மாடவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.